வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். நீட் மறுதேர்வு முடிவுகள் வெளியீடு. கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டவர்களுக்கு நடைபெற்ற நீட் மறுதேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு நடைபெற்றது. இதில் எட்நூத்தி பதிமூன்று மாணவர்கள் கலந்து கொண்டனர். எழுநூத்தி ஐம்பது மாணவர்கள் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் மறுதேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். முதல்வரிடம் வழங்கப்பட்ட மாநில கல்விக் கொள்கை. தமிழகத்திற்கென தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டுள்ள மாநில கல்விக் கொள்கை அறிக்கை முதல்வர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதில் மத்திய அரசு அறிமுகம் செய்த புதிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இக்குழு பெற்றோர், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்களின் ஆலோசனை பெற்று அறிக்கை தயாரித்துள்ளது. இவ்வறிக்கை முதல்வரிடம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு கூடாது. மத்திய அரசு அறிமுகம் செய்த புதிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் முதல்வர் மு க ஸ்டாலின் குழு அமைத்தார். இக்குழு பொதுமக்களிடம் கருத்துக்களை பெற்று விரிவான அறிக்கையை முதல்வரிடம் சமர்ப்பித்துள்ளது. அதில் மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு கூடாது என்றும் தமிழ், ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையை கடைபிடிக்கவும் பரிந்துரைத்துள்ளது. பள்ளிகளில் வசதி உள்ளதா? எமிஸ் தளத்தில் பதிய உத்தரவு. அரசு பள்ளிகளில் உள்ள அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்த எமிஸ் தளத்தில் தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு முறையும் அடிப்படை வசதிகள் குறித்து பள்ளிகளில் கணக்கெடுக்கும் போது அதை தலைமை ஆசிரியர்கள் சரியாக வழங்குவதில்லை. இதனால் மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. இந்த சிக்கலை தவிர்க்க எமிஸ் தளத்தில் பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் வழியே அரசிடம் தேவையான நிதி கோரப்பட்டுள்ளது. மத்திய அரசில் எட்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. மத்திய அரசில் காலியாக உள்ள எட்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
மத்திய அரசின் பல்வேறு துறைகள், அமைச்சகங்கள், அலுவலகங்களில் உள்ள காலி பணியிடங்கள் பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்பப்படுகின்றன. அவ்வகையில் எம்டிஎஸ் எனப்படும் பன்னோக்கு தொழில்நுட்ப சாராத பணியாளர் பணிக்கு நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் மற்றும் ஹவில்தார் சிபிஐசி மற்றும் சிபிஎன் பணிக்கு மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள், மொத்தம் எட்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot S S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.